மலேசியாவின் இந்திய சமூகத்தை பாதிக்கும் பிரச்சினைகள் மீது நான் தீவிரம் காட்டவில்லை என்று அர்த்தமல்ல என கெஅடிலான் கட்சியின் தேசிய துணைத் தலைவர் Nurul Izzah Anwar விளக்கினார். முன்னாள் பெர்மாத்தாங் பாவ் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர், பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் பகட்டு நடவடிக்கைகளை விட நாட்டுக்கும் மக்களுக்கும் பயனுள்ள நல்ல பல விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும், சில நேரங்களில் திரைக்கு பின்னால் பணியாற்ற வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டாலும் அதை மகிழ்ச்சியாக ஏற்று செய்வதாக கூறினார். 13வது மலேசியா திட்டத்தில் இந்திய சமூகத்தை மேம்படுத்துவது குறித்து அவர் கூறுகையில், நீண்ட காலமாக நான் அமைதியாக வேலை செய்ய தேர்ந்தெடுத்துள்ளேன். ஏனென்றால் நான் பிரபலத்தை விட பலன்மிக்க ஒரு செயலில் அதிக நாட்டம் கொண்டுள்ளேன். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் நாம் எவ்வளவு சத்தமாக பேசுகிறோம் என்பது அல்ல, ஆனால் நமது வேலை மிகவும் தேவைப்படுபவர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வருகிறதா என்பதுதான் என்றார். அந்த உரையில் மேலும் இந்திய சமூகம், குறிப்பாக B40 குழுவில் உள்ளவர்கள் எதிர்கொள்ளும் நீண்ட கால சவால்களை மையமாக கொண்ட பள்ளி இடைநின்றல் விகிதங்கள், வறுமை, நாடற்றவர் அடையாள பத்திர விவகாரம் மற்றும் வேலை வாய்ப்பின்மை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை உருவாக்க பொருளாதார வல்லுநர்கள், அரசு ஊழியர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சமூக தலைவர்களுடன் தொடர்ச்சியான நிபுணர் தலைமையிலான வட்ட மேஜை ஆலோசனைகளை ஏற்பாடு செய்து சில காலங்களாக இணைந்து பணியாற்றி வருவதாக Nurul Iza கூறினார். இல்திசாம் அறக்கட்டளை மலேசியா மற்றும் 200க்கும் மேற்பட்ட சிவில் சமூக ஆர்வலர்கள் இணைந்து உருவாக்கி முன்மொழியப்பட்டதுமான இந்த திட்ட வரைவில் அடையாளம் கண்டுள்ள தேசிய பாலர்கள் கல்விக் கொள்கை, தொழில்நுட்ப மற்றும் தொழிற்பயிற்சி மையங்கள் உருவாக்குதல், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கான தொழில் முனைவோர் காப்பகம் மற்றும் வெளிப்படையான ஒருங்கிணைப்பு மற்றும் உதவிகளை வழங்குவதற்கான சட்ட ரீதியான அமைப்பு ஆகிய முக்கிய முன்மொழிவுகளையும் Nurul Iza வரவேற்று முன்மொழிவுகளை கவனத்தில் கொள்வதாகவும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.